ம் ம்
தொகை காணியை மக்களுக்கு ரெண்டு பரப்புப்படி ஓ ரெண்டு பரப்பின்படி கொடுத்து
ஆ அப்படியா? ஓ ம் ம் வயலுக்குள்ள வெள்ளத்தை பாருங்க எப்படி நிற்குதுன்னு சொல்லி. மழை இல்லாட்டியும் பாதிக்கப்படுறது விவசாயிகள் தான், மழை வந்தாலும் பாதிக்கப்படுறது விவசாயிகள் தான்.
ஒரு பூம்புகார் கிராமம் என்ற பேரை வச்சுத்தான்.
அப்போ இந்த பேர் வந்து அவங்க வச்ச பேர் தான்.
ஓமோ ஓ.
வயல் எப்படி இருக்குன்னு சொல்லி வயலுக்கு இறங்கி பார்த்தா தான் தெரியும். ஓ
இப்போ இந்த வயலை பாருங்க, சரிக்கு சரி நெல் இல்லை, அங்கால நாலில் ஒன்று தான் கிடக்கு.
உண்மைதான், நெல் இல்லை. ம் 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 ஒரு தடவை வயலுக்கு இறங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அதை செய்ய மாட்டீங்க. மழை பெஞ்சு இப்போ ஓய்ந்து இருக்கிறதால மழை வெள்ளங்கள் வந்து இந்த நெல் வயலுக்குள்ளே வந்து நிற்குது. இந்த பாருங்க, புதுசாக நாற்று நட்டு கொண்டிருக்கிறாங்க. அரியாலை பூம்புகார் மாதிரி கிராமம், பரந்து விரிந்து கிடக்கும் வயல்கள். அனைவருக்கும் வணக்கம், நான் Rajeevan. இப்போ யாழ்ப்பாணத்தில் மழை பெஞ்சு ஒரு நாள் இடைவெளி தந்திருக்குது. அடுத்த மழை பெய்ய இருக்குது. அதுக்கு இடையில ஒரு காணொலியை வந்து நான் பதிவு செய்ய வந்திருக்கிறேன். இப்போ எங்கே என்று சொன்னால் அரியாலை பகுதியில் பூம்புகார் கிராமம், அதாவது பூம்புகார் மாதிரி கிராமம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க இருக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சரியா சொல்கிறதா இருந்தால் இது வந்து ஏனையின் வீதி, அந்த அதில் வந்து செம்மணி இருக்குது. இந்த ஏனையின் வீதி இப்படியே யாழ்ப்பாணத்துக்கு போகுது. நாங்கள் இப்போ பூம்புகார் கிராமத்துக்குள்ளே போக போகிறோம். நல்ல ஒரு வயல் பிரதேசம். மழை பெஞ்சு இப்போ ஓய்ந்திருக்கிறதால மழை வெள்ளங்கள் வந்து இந்த நெல் வயலுக்குள்ளே வந்து நிற்குது. பூம்புகார் கிராமத்துக்குள்ளே போக போகிறோம்னு சொல்லிட்டேன். நாங்கள் பார்க்க போகிறது இந்த கிராமத்தை இல்லை, இந்த வயல் வெளிகளை தான். இந்த அதில் இருக்கிற கோவில் ஏற்கனவே என்னுடைய ஒரு காணொலியில் வந்திருக்குது. இதில் ரெண்டு பக்கமும் வயல், வயலுக்கு நடுவால் பாருங்க ஒரு ரோட் போகுது. இப்போ அதிகூடிய மழை வீழ்ச்சி என்று பார்த்தா யாழ் பண்ணை பகுதியில் வந்து அதிகூடிய மழை வீழ்ச்சி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த அளவுக்கு அதிகமான மழை வீழ்ச்சியால் பாருங்க வயல்களுக்குள்ள எப்படி தண்ணி நிற்குதுன்னு சொல்லி. வயலுகளால் போய்கொண்டிருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா உரம் வந்து தூவி கொண்டிருக்கிறார். முடிஞ்சால் அவரையும் போய் படமாக்கலாம்.
நாற்று நடைக்க அறுவடை செய்யக்க படமாக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் நான். நாற்று நடைக்க எடுக்க முடியலை. முடிஞ்சால் அறுவடை செய்ய எடுக்க பார்க்குறேன். இப்போ மழை பெஞ்சிருக்கிறதால இந்த வயலுக்குள்ளே இறங்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. இப்போ யூரியா வந்து எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா தூவணும் ஐயா?
பதினஞ்சு நாள்
நாலஞ்சு நாளைக்கு ஒருக்கா யூரியா தூவிக்கொண்டே இருக்கணுமா?
பதினஞ்சு நாள்
பதினஞ்சு நாள். ஓ, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா. ஓ,
மூன்று மூன்று கட்டம் போட்டாச்சு.
மூன்று கட்டு.
மூன்றாம் மூன்றாம் மாதம் பயிருக்கு மூன்று தரம் போடுறது. போடுற கடைசி கட்டம் தொடங்கி போடுறது.
ஓ, இப்போ இது வந்து இப்போ இப்போ நாற்று நட்டு கொண்டிருக்கணுமல்லோ. இந்த நாத்தெல்லாம் நட்டு எவ்வளவு காலம் இந்த நாற்று
நாற்று நடையில நெட்டு எறிஞ்சு விதைச்சது.
விதைச்சது முளைச்சிருக்குது.
கலப்பியால் உள்ளது ரெண்டு வாரம் முளைச்சு.
இப்போ இது ரெண்டு அறுவடை காலம் எப்போவா இருக்கும்?
மூன்றரை மாதம் பன்னெண்டாம் பத்தாம் மாதம் பன்னெண்டாம் தேதி விதைச்சணும்.
சரியா மூன்றரை மாதம், பத்தாம் மாதம் பன்னெண்டாம் தேதி விதைச்சிருக்கிறீங்க. அப்படின்னா இது வந்து இப்போ கிறிஸ்மஸ் மூட்டம் பெரும்போட அப்படியா? அதுக்கு முதல்லையா?
தை மாதம் தைப்பொங்கலாம் கழிச்சு தான் பட்ட முடியும்.
ஆ, right right right. தைப்பொங்கலுக்கு இதில் நெல் கதிர்களை பார்க்கலாம். இந்த சோறு சாப்பிடைக்க சிந்தி சாப்பிட்றாக்கள், சாப்பாடை வந்து வீணடிக்கிறாக்கள். ஒரு தடவை வயலுக்கு இறங்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அதை செய்ய மாட்டீங்க. இப்போ நாங்கள் இலகுவான முறையில் கடையில் போய் அரிசியை வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். அது ஒவ்வொன்றும் உற்பத்தி செஞ்சு நாற்று நட்டு அறுவடை செய்கிற வரைக்கும் யாரோ ஒருத்தருடைய உழைப்பு, அதுவும் கடின உழைப்பு இருக்குது. அது இங்கே வந்து நேராக பார்க்கத்தான் தெரியுது. இந்த கிராமத்துக்கு வந்து பூம்புகார் கிராமம், அதுவும் மாதிரி கிராமம் என்று பேர் வைக்கப்பட்டிருந்தது. எங்களுக்கு ஒரு டவுட்டாகவே இருந்தது, யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்னு. ஐயா ஒரு ஆள் வந்திருக்கிறார். சொல்லுங்கள், என்னண்டு பூம்புகார் கிராமம் என்று பேர் வந்தது?
இதில் வந்து இப்போ எங்களோட ஊரில் டாக்டர் கந்தையான்னு சொல்லி ஒரு வசதியான ஆட்களும் பெரிய இந்த டாக்டர் அவைகளாக இருந்த பரம்பரை.
ம் ஓஹோ.
அவைகளுக்கு பெருந்தோட்டம், தென்னந்தோட்டங்கள் பெருந்தோட்டம்.
ம் ம் ஓகே.
இங்கே கட்டுவயல் அடியில் ஒரு பெரிய தோட்டம், இந்த பூம்புகாரில் ஒரு பெரிய தென்னந்தோட்டம்.
ம் ஓகே.
அவைகள் வந்து குழந்தைகள் அதுகள் ஃபேமிலி என்று சொல்லி பெருக்கங்கள் குறைவு.
ம் ம்
அதால் அவைகளுக்குள்ள திருமணமாகாமல் இருந்தவ.
ம்
அதை நல்லூர் தேர் திருவிழா எல்லாம் அதை தான் செய்தவ.
ம்
இந்த காணிகளை தாங்கள் பராமரித்து செய்யக்கூடிய ஆக்கள் அடுக்கணிகள் குறைவு.
ம்
அப்போ அவைக்கு மனதிலே ஒரு இது, கன மக்கள் காணி இல்லாமல் கஷ்டப்படுதுகள், அப்போ இப்படி ஒன்றை கொடுத்தால் நல்ல ஒரு நல்ல ஒரு நோக்கமும் நல்ல ஒரு சிந்தனையால் அரசாங்கத்தோடு சேர்ந்து கதைச்சு அவர்கள் ஒரு ஒரு தொகை காணி தொகை காணியை மக்களுக்கு ரெண்டு பரப்புப்படி ஓ ரெண்டு பரப்பின்படி கொடுத்து மக்கள் இப்போ குடியேறி இருந்தால் போல்.
ம் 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 ஆ அப்படியா? ஓ ம்
இப்போ பூம்புகார் என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு பெயர் போன ஒரு கதையும் இருக்குது, ஊரும் இருக்குது இந்தியாவில்.
ம் ம் ம்
அப்போ அதை வச்சு இதுக்கு ஒரு பூம்புகார் கிராமம் என்ற ஒரு பேரை வச்சுத்தான்.
அப்ப இந்த பேர் வந்து அவங்க வச்ச பேர் தான்.
ஓம் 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 அவிகளாகத்தான் வச்ச, முன்ன வேற ஆக்கள் சொல்ல இயலாது.
ம்
உண்மையிலே அரியால கிராமம் என்று சொன்னால் உண்மையில முதல் எடுத்துக்காட்டாக இருந்தால் அவை தான்.
அவைதான். ம் ம்
தென்னந்தோட்டங்களும் அதுகளும் வசதியும் ஒரு மாடு வச்சு உழுது அதுண்டு பிறகு பிறகு அங்கால பிறகும் பின் பின்னுக்கும் அந்த கொஞ்சம் வசதி உள்ள சேர்ந்து காணிகளை வேண்டி இதண்டு நல்ல மாதிரி வருகுது. ஆனால்
இப்போ என்ன இங்கே வந்து ஃபுல்லாகவே எல்லாமே விவசாயம்தான், நெல் பயிர் செய்யதான்.
இங்கே விவசாயம், தென்னை தென்னை இப்போ இது தென்னையும் இப்போ உண்மையில் இப்போத்திய சமுதாயங்கள் அதிகம் நாட்டமும் இல்லை, விடுதல் இல்லை, களவு நம்பி ஒரு காணிக்க விழுந்த தேங்காய் விழுந்த இடத்துல நடக்கும் முந்தின காலத்து.
ம் தென்னை. ம் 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 ம்
இப்போ அப்படி இல்லை.
இப்போ அப்படி இல்லை.
பைபோசா பைபோசா எழுப்பி அலை வாங்க வேண்டி வாங்க பிடுங்கி தேங்காய் பிடுங்கிட்டு போகிற காலம் நடந்திருக்கு, நடக்குது.
ஓ ஓ
உண்மை சம்பவம் இது.
ம் ம்
நான் பயப்படவும் இல்லை, வெக்கப்படவும் இல்லை, வேதனைப்படுறேன். ஆனால் இப்போத்தைய சமுதாயம் அழியுது. ஒரு போத வசதி இதுன்னு சொல்லி ஒரு தகப்பன் தாய்க்கு கட்டுப்பட்டோ ஒரு விவசாயத்தில் இறங்கியோ இல்லை.
ம்
இப்போ நான் எல்லாம் பாருங்க, நானூற்றி சச்ச பரப்பு செய்து நான் இப்போ ஒரு இருநூற்றி சச்ச பரப்பு செய்கிறேன், மகனும் நானும் சேர்ந்து.
ம் ம் எது உங்களோட வயல்?
எல்லாம் குத்தகை வயல்.
இதுதான்.
இந்த சீடி ஊற்றுனதெல்லாம்
ஓ, புத்தக வயல்னு சொன்னா?
இப்போ உங்களோட வயலை நான் செய்கிறது. உங்களுக்கு வருஷத்தில் பரப்புக்கு காப்புசல். ஆனால் இப்போ கொஞ்சம் பொருளா பொருள் விலை கூடினபடியாக நான் கொஞ்சம் கூடத்தான் கொடுக்குறது மனச்சாட்சிக்கு.
ம் ஆ ஆ காப்புசல்ன்றது
ரெண்டாவது இருபத்தி நாலு கொத்து, இருபத்தி நாலு கொத்து ஒரு புசல்.
இருபத்தி நாலு கொத்து நெல் கொடுக்கணும். அப்படியா? ஆ, அப்படியா? ஓ ஓ
அப்போ அதில் அரைவாசி பன்னெண்டு கொத்து அரை புசல், அதில் அரைவாசி தான் கொடுப்போம்.
கொத்து கொடுக்குறது. ம்
ஆறு கொத்து அரிசி நெல் கொடுப்போம்.
ம் ம் இப்போ என்ன செய்ய வந்திருக்கிறீங்க?
இப்போ வெள்ளம் இப்போ உண்மையின்படி சரியான காலம் இல்லை.
ம் ம் ம்
உண்டில் மழை முதற் பெய்யுது அல்ல பிறகு இப்போ சரியான டைமுக்கு மழை பெய்ய இல்லை.
வாங்க வயலுக்குள்ள போய் போய் கதைப்போம் ஐயா.
ஓ,
நீங்கள் தாங்க மைக்கு தாங்க, உங்களோட இது சைக்கிள் எடுத்துகிட்டு வாங்க, மம்பட்டியம் எடுத்துகிட்டு வாங்க.
இதுதான் ரொம்ப முக்கியம். யாரும் கொண்டு விடுவோம்.
உண்மையாவா?
ஓ, இப்போ
ஓ வாங்க.
சரியான நேரத்தில் மழை இல்லை.
ம் ம்
சரி, ஓரளவுக்கு உழுது பண்படுத்தி நாங்கள் வச்சிருந்தோம். இப்போ என்னட்ட சொந்த மிஷின் நிற்குது.
ம் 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 ம்
இப்போ நான் பதப்படுத்தி வச்சிருந்தேன், புழுதியெல்லாம் போட்டது.
இந்த மழையால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பா?
சரியான பாதிப்பு, மூத்தனத்துக்கு சரியான பாதிப்பு.
உண்மையாவா? ஓ
இப்போ இந்த வயலை பாருங்க, சரிக்கு சரி நெல் இல்லை.
உண்மைதான். நெல் இல்லை.
அங்கால நாலில் ஒன்று தான் கிடக்கு மழை வெள்ளத்தால்.
ம் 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 மழை வெள்ளத்தால் உண்மைதான்.
இப்போ இஞ்சால நான் ஏதோ நல்ல காலத்தால் நான் விதைச்சது நல்ல ஒரு இதாக போச்சு எனக்கு, நல்ல மாதிரி விளைஞ்சிட்டு பாருங்க.
ம் ம் உண்மைதான்.
இப்போ இது நான் இதில் இந்த போக்கு தாட்டி வச்சிருந்தேன்.
ஓ
தண்ணி கூடினா போக்காட்டுறது, மற்றது அடைச்சி சீச்சி நான் போக்காட்ட மாட்டேன்.
இப்போ நீங்கள் இந்த தண்ணி என்ன போக்காட்டணுமா இப்போ? ஆ ஆ ஆ தேவை இல்லையா?
இப்போ என்னண்டா, புல்லு மருந்து அடிக்கிற நேரத்துக்கு தண்ணி இல்லை.
ஓ ஓ
முதல் விதைக்கிற நேரம் மழை இல்லை. இப்போ புல்லு மருந்து அடிக்கணும் என்றால் ஒரே வெள்ளம்.
வெள்ளம். ம் ம்
உரம் போடுற நேரத்தில் உரம் போடையெல்லாம் கிடக்கு.
ம் ம் ம்
அப்போ இனி இப்போ இந்த வெளிநாட்டு கொக்குகள் வந்து உழக்கிற கூட
வெளிநாட்டு கொக்குன்னு சொல்கிறது இந்த ஃப்ளமிங்.
பெரிய இந்த அளவில் அது பயிரை உழக்கிறது.
ஓ பெருசு உண்டோ? ஓ ஆ ஆ ஆ
தண்ணிக்குள்ள மீன்கள் கிருமி பூச்சிகள் அதில் பிடிக்க போகிறதால பயிரை உழக்கிறது.
சாப்பிட்றதுக்காக வந்து இதுக்குள்ள ஓ ஓ உருவாக்குறது உண்மைதான்.
அதால தான் நான் இப்படி சீடி கட்டி விட்டால் அந்த வெளிச்சம் ரிஃப்ளெக்ட் பண்ண இறங்கமா.
ஆ சி அதுக்கா சீடி கட்டி வச்சிருக்கணும்.
அதுக்காகத்தான் நான் செய்கிற வயல் முழுக்க இது கட்டுறது.
ஓ ஓ நன்றி ஐயா, நன்றி.
இதே தான்.
நல்ல தகவல் தந்திருந்தீங்க, நன்றி. அந்த ஐயா சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்கிற ஒரு பூமி. பாருங்க எப்படி பரந்து விரிஞ்சிருக்கு இந்த வயல்கள்னு சொல்லி. மழை இல்லைன்னு சொன்னால் முதல்ல கவலைப்படுறதும் கஷ்டப்படுறதும் விவசாயி தான். அதே மழை ஒரு கொஞ்சம் கூடுதலாக பெய்தாலும் கவலைப்படுறதும் கஷ்டப்படுறதும் அதே விவசாயி தான். தொடர்ந்தும் மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.